ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் தேவனுடைய அளவில்லாத கிருபையும் இரக்கமும் தயவும் உங்களுக்கு போதுமானதாய் இருப்பதாக. சங்கீதம் 144 இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். இந்த சங்கீதம் தாவீது அரசனால் பாடப்பட்ட ஒரு சங்கீதம். தேவன் அவருக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை அவர் அறிக்கையிடுகிறத நம்ம பார்க்கிறோம். அவருடைய நாவினால் அவர் அற்புதமாய் அறிக்கையிடுகிறார். அவர் சொல்கிறாரு, அவர் என் தயாபரர், அவர் எனக்கு தயவு செய்கிறவர், அவர் எனக்கு தயவு செய்கிற தேவன், அவர் எனக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவன். எப்பவுமே தாவீது தன்னுடைய தாழ்மையை நினைத்து பார்க்கிறார். தேவனுடைய கிருபையை ரொம்ப அதிகமாக நினைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மூணாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா அவருடைய அனுபவத்தை அவர் எழுதுகிறார் பாருங்க. கர்த்தாவே, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீர் எண்ணுகிறதற்கும் அவர் எம்மாத்திரம். மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறார், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம். மனுஷனுடைய வாழ்க்கை உள்ளதா ஐயா? நிழலை போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிற மனுஷன், மண்ணான மனுஷன் ஐயா. அவன் நினைக்கிறதற்கு நீர் எம்மாத்திரம், ஆனாலும் நீர் எனக்கு ஆண்டவரே தயாபரராயிருக்கிறீர் என்று எழுதுகிறார். என் கோட்டையாயிருக்கிறீர், என் கோட்டை. பாருங்க, ஆண்டவர் எப்படி ஒரு ஸ்தானத்தில் வச்சிருக்கிறார் பாருங்க. கோட்டை என்பது ஒரு யுத்த ஸ்தலம், யுத்தத்திற்கான தளவாடங்களை வைத்திருக்கிற ஒரு ஸ்தலம். நீர் எனக்கு அப்படி தான் இருக்கிறீர், எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறீர். இந்த ஒன்றாம் வசனத்தில் சொல்கிற, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவன் அப்படின்னு எழுதுகிறார். அன்பானவர்களே, தாவீதுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருந்த அப்படி ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப், அவ்வளவு நெருக்கமான ஒரு உறவை நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஸோ என் உயர்ந்த அடைக்கலம், the highest security.
என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம், நான் நம்பினவர், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவர். தாவீதுடைய அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாவதாக. ஒவ்வொருவரும் பர்சனலாக இப்படி ஆண்டவரோடு உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை, ஒரு உறவை நம்ம காத்துக்கொள்ளும்போது, அதை கொண்டாடும் போது கர்த்தர் உண்மையிலேயே நமக்கு அவர் ஆசீர்வாதமாய் இருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. எனது 144 இப்படி முடிக்கிறாரு. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி முடிக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் நானும் இவ்வளவு உன்னதமான தேவனோடு, உயரமான தேவனோடு உறவை வைத்துக் கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மூலமாக, அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாக நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கி, அவருடைய பிள்ளைகளாக்கி, அவருடைய சுதந்திரத்தில் பங்கு பெறுகிற சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து அவரோடு வாழக்கூடிய ஒரு பெரிய கிருபையை எப்பொழுது வேணுமானாலும் அவரோடு கூட ஜீவிக்கிறார். அவர்கிட்ட விலகாமல் இருக்கிற அவரோடு கூட வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு கிருபையை பாராட்டி இருக்கிறார். அதனால் உரிமையோடு சொல்வோம், நீ தான் எனக்கு எல்லாப்பா, நீங்கள் தான் எனக்கு எல்லாம், என் கோட்டை, என் கண்மலை, என் அடைக்கலம், என் தயாபரர், என்னை விடுவிக்கிறவர் எல்லாம் நீங்கள் தான். நான் சார்ந்து கொள்கிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை நம்ம துவங்குவோம். மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமேன், ஆமேன்.